ஓம் சாந்தி. இன்றைக்கு நாம் ஜானகி தாதிஜியினுடைய ஞான மொழிகளில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஏதேனும் பிரச்சனை எழும் பொழுது மனதில் எண்ணுங்கள், நான் ஒரு அமைதியான ஆத்மா. உங்களது உள்ள மன அமைதியை உங்களுக்கு நினைவூட்டுங்கள். அப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் பெரும் திறனை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். அமைதிங்கிறது ஒரு பெரிய சக்தி, பெரிய பலம்னு சொல்கிறாங்க. அமைதினா என்ன? பேசாமல் இருக்கிறது அமைதியா? அப்படி கிடையாது. அமைதி என்பது ஒரு நிதானமான மனநிலை, ஸ்டேபிள் மைண்டுன்னு சொல்லலாம். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பிரச்சனை வரும்போது நம்மளால் இதை தாங்கிக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இதுக்கு என்ன தீர்வே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மனசுடைஞ்சு போயிடும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு, நான் ஒரு அமைதியான ஒரு உயிர், நிதானமான ஒரு சக்திகள் எனக்கு இருக்குது, நான் நிதானமாக இப்போ யோசிக்கிறேன், இதுதான் என்னுடைய பிரச்சனை அப்படின்னு உள்ளுக்குள்ளே வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்காமல் நம்ம சிந்திக்க ஆரம்பித்தோன்னா, என்னோடய பிரச்சனை இது, தீர்வு என்ன அப்படின்னு நம்ம சிந்திக்க ஆரம்பித்தோன்னா, நமக்குள்ள எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய குணங்கள், சக்திகள் எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. நம்ம பிரச்சனையை வந்து நம்ம தான் சரியாக புரிந்து கொண்டு சரியான தீர்வை எடுக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு தான் இருக்குது, மற்றவங்களை விட. இப்போ மற்றவங்களோட ஹெல்ப்பை எடுத்துக்கலாம், ஆனாலும் நாம் எந்த நேரத்துலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, எனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் எப்பயுமே அவைலபிளாக இருக்கணும். அப்போ அதுக்கு தான் அந்த நேரத்தில் மனசை கொஞ்சம் ஸ்டேபிளாக வச்சுக்கணும். அந்த ஒரு நிதானமாக அமைதியாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது மனநிலையை வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன முடிவு எடுக்கணும், எதை எடுக்கக்கூடாது, எது சரியானது, எது ஆபத்தானது, இதெல்லாம் கண்டிப்பாக நமக்குள்ளே புரிய வைக்கும். அதனால தான் நம்ம ஒரு நாளில் கூட பல எண்ணங்கள், சிந்தனைகள்லாம் ஓடிட்டே இருக்கும். வேலையை பற்றி ஓடும், செய்ய வேண்டிய பொறுப்பு கடமையை பற்றி ஓடும், பணத்தை பற்றி ஓடும், இதெல்லாம் நிறைய ஓடும். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு மனசை வந்து கொஞ்சம் குறைவான எண்ணத்தோட அமைதியாக இருக்கிறதுக்கு, பாசிட்டிவான மனநிலையில் நல்ல சிந்தனைகளை நினைக்கிறதுக்கு, இல்லை கடவுளை நினைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணோன்னா அந்த மனசு ஸ்டேபிளாக இருக்கும். அப்படி ஸ்டேபிளாக இருக்கிறவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து அமைதியாக இருக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கும். அப்போ எல்லா விஷயங்களையும் கடந்து போவாங்க. வாழ்க்கையில் தன்னுடைய வாழ்க்கையை முதல்ல மனசை சந்தோஷமாக அமைதியாக அவங்களால வச்சுக்க முடியும். ஓம் சாந்தி.